வாங்க, வணக்கம். வாங்க, எங்கள் வாழை ம வாழைத்தோட்டத்தில் எவ்வளோ பெரிய தார் விட்டுருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நல்லா வேஸ்ட்டு தண்ணியை நாங்கள் விடுறதுலையே வந்துக்குது. இவ்வளோ பெரிய மரமாக வந்து காய் தார் பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா எனக்கு எட்டலை, ஆனால் பாருங்க தேன் வாழைங்க இது. நல்லா பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பழுத்து போயிடுச்சுன்னா நல்லா சாப்பிடலாம். ஆ வாங்க, அப்படியே எங்கள் அவைதில் கோழி வச்சிருக்கிறேங்க, வாங்க பார்க்கலாம்.
மரத்தை என்ன வளன்னு சொல்ல,
பாருங்க, நல்லா இதெல்லாம் வச்சு பக்க கண்ணு வெட்ட செடி தான். இங்க வாங்க, அப்படியே கோழி, எங்கள் நாய் இங்கே பாருங்க, எங்கள் கபாலி கபாலி இங்கே பாருங்க, இங்க பாருங்க கபாலி.
தேன் வாழைன்னு சொல்லவே இல்லையே.
சரி, யா யா வா. இங்கே பாருங்க, நல்லா நல்லா பாருங்க, சூப்பரா. அப்படியே இங்கே பாருங்க, நாங்கள் கோழி நல்லா அவை வச்சிருக்கிறோம்.
சொல்லு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இப்போதான் ஒரு இது வச்சிருக்கிறோம். கோழியெல்லாம் இறப்பருக்கு போயிருக்குது, வந்தாதான். இங்கே பாருங்க, இன்னொரு கோழி, இது நல்லா அவைய வச்சிருக்கிறோம். இங்கே பாருங்க, படுத்துட்டு இருக்குது பாருங்க, படுத்துட்டு இருக்குதா பாருங்க, பாருங்க, பா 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 பா.
காத்து பிஞ்சு போயிரும் பாரு.
சரி, இங்கே பாருங்க, நல்லா அவைய வச்சிருக்கிறேன். குஞ்சு பறிச்சோட்டி காமிக்கிறேங்க. இப்போதான் இன்னும் ரெண்டு ஒரு நாளையில பெரிச்சிட முட்டை. பாருங்க, நல்லா இருக்குதுங்களா? பாரு, கோழிட்ட வெளியே வந்தோடனே வந்துருச்சு. சரி, ஆ சரி விடுங்க. நான் முட்டை குஞ்சு பறிச்சோட்டி ரெண்டு அவைத்தையும் காமிக்கிறேன். உங்கள் வீடியோ போடுவேன் கண்டிப்பாக. எங்கள் எங்கள் வீடியோலாம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். ம் சரி, பாருங்க, நல்லா எங்கள் வீட்டில் செடி சும்மா எடுத்து போட்டேங்க, முளைச்சிக்கிச்சு.
எங்க வீட்டுல
நல்லா காய் பூவாக இருக்குது. ஆனால் இன்னும் என்ன கொஞ்சம் தண்ணி இல்லாதனால காஞ்சி போச்சு. பாருங்க, வாங்க, எங்கள் பனமெல்லாம் எங்கள் மரத்தில் பனம்பழம் காய்ச்சிருக்குது, வாங்க பார்க்கலாம். பாருங்க, நல்லா காய்ச்சிருக்குது, விழுந்துருச்சு. இப்போதான் நல்லா விழுந்துருக்குது, நல்லா மணக்குது. ஆனால் பாருங்க, நல்லா காய், நிறைய காய் இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. நல்லா சுட்டு தின்னுனா நல்லா உடம்பு நல்லா டேஸ்ட்டுங்க. பாருங்க, வாங்க, நல்லா சுடலாம், சுட்டாட்டி காமிக்கலாம். வாங்க வாங்க சொல்லலாம், வாங்க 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 வாங்க
விட்டு விட்டாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பனம்பழம் சுடலாம். சரி, போய் அந்த இது எடுத்துட்டு வாங்க, ஓலை கட்டி எடுத்துலாம். கொடுக்கல.
நீ இருக்கிறியே போட்டாயா? நான் இருக்கிறேன்.
போகல, அதெல்லாம் எடுத்துட்டு கொடுத்துக்கோ போகல, அதை எடுத்துட்டு போங்க. ஒரு தடவை சொன்னால் அது கேட்க மாட்டியா?
ரெண்டும் ஆயிரம் ஆயிரம் வேஸ்ட். என்ன இப்போ வேணும்? என்ன வேணும் வேணும்?
அதெல்லாம் எடுத்து போவீங்கன்னு
கோகுலு, என்ன கோகுலு அது? என்ன ஒரு மரியாதை இது? அது அதில் போடாத, அது தனியாக கொண்டு போய்
இந்த மாரி உங்கள் ஊரில் பனை மரம் இருந்துச்சுன்னா இந்த மாரி வேக வச்சு சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
அதுமாரி சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இது உடம்புக்கு சத்தானது, உடம்புக்கும் நல்லதாக கொடுக்கும். உடம்புக்கு நல்லதாக கொடுத்து எல்லாத்துக்குமே நல்லா தொழிலாக கொடுக்கும். லைக் பண்ணுங்க, சாப் எழுதியாலும் போது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க.
எழுதியான பொருள், எழுதி எழுதியான பொருள்.
அதுக்கப்புறம்
களத்து பிடிச்சிக்கிச்சு.
இது நாங்கள் ரெண்டு பேரும் புட்டு புட்டு சாப்பிட்றோங்க வந்துச்சு.
ம்.
ஆ
சுடுது. ஐயோவா, எப்படி கை சுடுதுன்னே தெரியாது
புட்டு சாப்பிட்டு இருந்துச்சு. சாப்பிட்டு சூப்பர் அப்படின்னு காமிக்கணும். கோழுந்தா ஒரே கரு
எனக்கு. பணம் ஆகுது.
கோல புடி புடி சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ம்
இதெல்லாம் சாப்பிடலாம் தானே?
இருந்துச்சு. ம் ரைஸ்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இதை
ரைஸு ரைஸ் இரு இரு இந்தா சாப்பிட்டு சாப்பிட்டு
இங்கே பாருங்க, பணம் கொட்டை கீழே விழுந்துருந்துச்சு.
சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டுங்க கையில்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, வாசனையும் கம கமன்னு இருக்குது. அதுக்கப்புறம் உடம்புக்கு நல்லது, உடல் பிள்ளைக்கும் நல்லதாக இருக்கும்.
ம் ரொம்ப டேஸ்ட்டு.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
ம் உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி செஞ்சு சார்.
உங்கள் ஊர்லேயும் இதுமாரி இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், அப்புறம் SUBSCRIBE பண்ணுங்கள்.
ம் ம் செம்ம டேஸ்ட்.